கடந்த வருடம் 2023 விநாயகர் சதுர்த்தியின் போது கோவை வடக்கு பகுதியான thudiyalur, கவுண்டம்பாளையம், பெரியநாயக்கம்பாளையம், சரவணம்பட்டி பகுதியில் இருக்கிற இந்து அமைப்புகளாலும் பொதுமக்களாலும் வைக்கப்பட்ட விநாயகர் சிலையை கரைக்க மாநகராட்சி 2வது வார்டில் உள்ள கோவை vellakinar குட்டையில் தற்காலிகமாக புதிய தார்பாய் விரிக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பி சிலையை கரைக்க வசதி செய்யப்பட்டது. ஆனால் விநாயகர் சிலையை கரைக்கப்பட்டு 5 மாதம் ஆகியும் இதுவரையும் அந்த தார்பாய் எடுக்கப்படாமல் அப்படியே இருக்குது. தார்பாயில் தேங்கி இருக்கிற நீரால் துர்நாற்றம் வீசுது, நிலத்தடி நீர் மாசுபடுது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் குப்பையை கொட்டுற இடமாகவும் மாறி இருக்கு. அந்த தார்பாயை எடுத்து பாதுகாத்து அடுத்து வரும் விநாயகர் சதுர்த்திக்கு மீண்டும் பயன்படுத்தலாம். ஆனால் இப்படியே விட்டுட்டோன்னா தார்பாய் காலப்போக்கில் கிழிஞ்சு பயன்படுத்த முடியாமல் போகிற சூழல் ஏற்படும். மக்கள் வரி பணத்தில் வாங்கப்பட்ட தார்பாயை அழிக்க யாருக்கும் உரிமை இல்லை. அவரவர் வீட்டு பொருட்களை எப்படி பாதுகாக்கிறோமோ அதுபோல தான் அரசாங்க பொருட்களையும் அரசு அதிகாரிகள் பாதுகாக்கணும். இதுக்கு பொறுப்புள்ள அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை எழுந்திருக்கு.
கோவை மாவட்டத்தில் கோவை மாநகராட்சி பகுதியான கோவை வடக்கு மண்டல பகுதியில் vellakinar குட்டைகளை வந்து பொது தொண்டு நிறுவனங்கள் வந்து பல பேர் விட்ட நிதி வாங்கி குட்டையை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி நடைபாதைகள் உட்பட செய்து வைத்திருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து போன வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடும் பொழுது விநாயகர் கரைக்கிறதுக்காக குழி தோண்டி தார்ப்பாய் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த தார்ப்பாய் போட்டு தண்ணி ஊற்றி நிறுத்தினதில் மீண்டும் விநாயகர் கரைத்து முடிஞ்சதுக்கு பின்னால் தார்ப்பாயை எடுக்கவில்லை. இந்த தார்ப்பாயை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டிய கடமை வந்து மாநகராட்சி அதனுடைய செய்த காவல்துறை 2 பேர்த்துக்கும் தான் பொறுப்பு. அது இல்லாமல் அந்த தார்ப்பாயை வந்து பல ரூபாய் மக்களுடைய வரிப்பணம், இவங்க வீட்டு பொருளாக இருந்தால் இவங்க எடுத்து வச்சுருப்பாங்க, யாரோ பணம் தானா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இப்படி விட்டுருக்குறாங்க.
விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்ததுக்கப்புறம் 3 நாள் கழித்து இந்த தார்ப்பாய்களை அகற்றி தருமாறு நாங்கள் மனுவும் கலெக்டருக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை, மண்ணையும் அகற்றவில்லை. கழிவுநீர் தேங்கி கொண்டு இருக்கிறது. டெங்கு, மலேரியா போன்ற கொசுக்கள் இங்கே வளர்ந்து அதிகமாக பொதுமக்களுக்கு இடைஞ்சல் உண்டு பண்ணி இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டையில் வந்து இப்போ ட்ரைனேஜ் water, கழிவு நீர்களை கொண்டு வந்து உள்ளே விட்டுருக்குறாங்க.
சின்ன ஒரு பாலித்தீன் கவர் ஒரு இருந்தாலும் கூட மாவட்ட நிர்வாகம் கடைகளின் மீது கடும் நடவடிக்கை எடுத்து அபராதம் விதிக்கிறார்கள். ஆனால் இங்கு இவ்வளவு பெரிய ஒரு தார்பாலினை போட்டு வைத்திருப்பதால் நிலத்தடி நீர் மாசுபடுவது மட்டுமல்லாமல் நிலத்தடி நீர் செறிவூடுவது தடைபடுகிறது.
திருஷ்டிகள் செய்யக்கூடிய பொருள்களை பூரா கொண்டு வந்து போட்டுடுறாங்க. இப்படி போடும்போது வந்து ரோட்டில் வர பொருளுக்கு வாசம் அடிக்குதுங்க. இது இந்த தார்ப்பாயை எடுத்து பத்திரப்படுத்தி அடுத்த வருஷத்துக்கு அதை யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு நிதியும் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படின்னா மாநகராட்சியில் வரி வருமானம் அதிகமாக இருக்கிறனால தான் இதை கண்டுக்காம இருக்கிறாங்களாங்கிற ஒரு சந்தேகம் பொதுமக்களிடம் இருக்குதுங்க.
vellakinar சுற்றுவட்டார பகுதிகளில் நிறைய விவசாய நிலங்கள் உள்ளன. இந்த விவசாய நிலங்கள் அனைத்துமே நீர் ஆதாரமாக ஆழ்துளை கிணறுகளை மட்டுமே நம்பியுள்ளது. இதுபோன்று தார்பாலினால் நிலத்தடி நீர் செறிவூட்டப்படாத காரணத்தினால் நிலத்தடி நீர் செறிவூட்டப்படுவது தடைபடுகின்றது. ஆகவே விவசாயம் மிக பெரும் அளவில் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் இந்த தார்பாலினை அகற்றி இன்னும் கூட நிதி ஆதாரத்தை ஒதுக்கி இந்த தூர்வாரி வைத்துள்ள இந்த குளத்தை பராமரித்தாலே போதும். இது சுற்றுவட்டார விவசாயிகளுக்கு மிகுந்த உறுதுணையாக இருக்கும். கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பாக தன்னார்வலர்கள் தங்களது சொந்த முயற்சியின் காரணமாக இந்த குட்டையை ஆழப்படுத்தி வைத்துள்ளோம். கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு பெய்த கனமழையில் 3 முறை இந்த குட்டை நிரம்பியது. இந்த குட்டை நிரம்பியும் கூட இன்று வறண்ட ஒரு பாலை நிலம் போல் காட்சியளிக்கின்றது.
இந்த பொதுப்பணித்துறை வந்து கண்காணிக்காதனுடைய விளைவு இந்த குட்டையை வந்து இவ்வளோ கோடி ரூபா செலவு பண்ணி எம்பி எம்எல்ஏல ஃபண்டு கொடுத்துக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பசுமைக்கு நீர் பாதைக்கு வர்றது வந்து ரொம்ப சிரமப்பட்டு வழிப்பாதையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நடந்து வர்றதுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாக்கணுங்கிறது நடந்து வரணும், தண்ணி யாரு கெட்டது பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுலாம் கவனத்தோடு இருக்கிறாங்க. அதனால் வந்து இதை உடனடியாக தார்ப்பாய் எடுக்கணும், மக்களுடைய வரிப்பணத்தை இவங்க வந்து பாதுகாத்து கொடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.